Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதனாலுமாக வாரம் ஒரு குறுஞ்செய்தி என்ற தலைப்பிலே இந்த நாளிலுமாக விவிலியத்தை வேதாகமத்தை வாசித்து படித்தவர்கள், நேசித்து படித்தவர்கள் என்ற தலைப்பிலே நாம் ஒரு சிலை பற்றி தியானிக்க இருக்கிறோம். முதலாவதாக, நாம் எந்த அளவில் வேதத்தை விவிலியத்தை நேசித்து வாசிக்கிறோம்? இந்த கத்தோலிக்க மக்கள் பலர் ஆலயங்களுக்கு விவிலியத்தை எடுத்து வருவது கிடையாது. வீட்டில் வைத்திருந்தாலும் அதை ஒரு பரிசுத்த பொருளாக, பூஜை பொருளாக வைத்து அதற்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அதற்கு மாலை போட்டு அதை தொட்டு கும்பிடுதல வைத்துக் கொள்வதை எடுத்து நாம் வாசிப்பது கிடையாது. எனவே இந்த நாளுமாக வேதத்தை வாசித்தவர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை நாம் அறிந்து கொண்டு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்க நாம் நம்முடைய நடைமுறைகளை மாற்றிக்கொள்வோம். வேதத்தை பற்றி அறிவு அறிந்து கொள்ள நம் நடைமுறைகளை மாற்றிக்கொள்வோம். தானியேலை பார்க்கிறோம். எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே தானியேல் வியாதிப்பட்டிருந்ததை பார்க்கிறோம். எதற்காக தானியேல் வியாதிப்பட்டிருந்தார் என்றால், அவர் ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார். அதிகாரத்தின் ஆரம்பத்திலே ரெண்டு ஆட்டுக்கு கொம்பு உள்ள ஆட்டுக்கடாக்களை பார்க்கிறார். அதுக்கப்புறம் ஒரு கொம்புள்ள ஆட்டுக்கடாக்களை பார்க்கிறார். இவரெல்லாம் ஒரு மோதி கொள்ளும் பொழுது ஒரு கொம்புள்ள ஆட்டுக்கடா வெற்றி பெறுவதை காண்கின்றார். இதற்கு அர்த்தம் என்ன என்று அவருக்கு புரியவில்லை. அர்த்தம் என்னவென்று அவருக்கு புரியவில்லை. எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே இதற்குரிய அர்த்தத்தை நீ மறைத்து வை, முத்திரை போட்டு வை என்று சொல்லப்படுகிறது. அதன் அர்த்தத்தை அறியாமல், வேதாகமத்தின் ரகசியத்தை அறிய முடியாமல் இருபத்தி ஏழாம் வசனத்திலே அவர் வியாதிப்பட்டு இருப்பதை அங்கே வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எவ்வளவு வேதத்தின் ஒரு வாஞ்சி இருந்தால் அந்த வேதத்தின் அர்த்தத்தை அறிந்து கொள்ள முடியாதனாலே தியானி தானியேலுக்கு வியாதி வந்திருக்கும். அதனால் வியாதிப்பட்டு படுத்திருந்தவர் அலுவலக வேலைகளை செய்யாமல் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறதை வேதாகமம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. தானியேலை போல ஆண்டுடைய வேதத்தின் வார்த்தைகளை, விவிலியத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ள வேண்டிய ஆர்வங்கள் நமக்கு இருக்கிறதா? நம்முடைய குடும்பங்களிலே குடும்ப ஜபத்திற்கு நேரம் கிடைப்பது கிடையாது. குடும்ப ஜபத்துக்கு நேரம் கிடைத்தாலும் வேத வாசிப்புக்கு நேரம் கிடைப்பதில்லை. வேதம் வாசிப்புக்கு நேரம் கிடைத்தாலும் குடும்பத்தின் அறையில் உட்கார்ந்து கேட்பது கிடையாது. எவ்வளவு மோசமான நிலையில் நம்முடைய கத்தோலிக்க மக்கள் இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். இரண்டாவதாக வேதத்திலே நாம் யோவானை பார்க்கிறோம். யோவான் வெளிப்படுத்திய சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று இரண்டாம் வசனங்களிலே அவர் வெளிப்பாடுகளிலே அவர் அழுவதை நாம் பார்க்கிறோம். ஏனெனில் ஏழு முத்திரையுள்ள ஒரு புத்தகம் கொடுக்கப்படுகிறது. அதில் முத்திரை போடப்பட்டு சீல் வைக்கப்பட்டது. அதை உடைப்பதற்கும் அதை திறப்பதற்கும் யாருக்கும் அதிகாரம் இல்லை என்பது சொல்லப்படுகிறது. அதை கேட்ட யோவான் மிகவும் அழுதார். வேதத்தின் ரகசியங்களை, புத்தகங்களை மறைத்து வைக்கப்பட்ட சத்தியங்கள் எனக்கு தெரியவில்லையே என்று அழுதார். இன்றைக்கு வேதத்தை படிக்க வேண்டும் என்று யாரும் அழுகிறோமா? அதன் சத்தியம் புரிய வேண்டும் என்று நாம் அழுகிறோமா? இல்லையே. நாம் எங்கேயோ பிரிந்து வழி மாறி சென்று விட்டோம். நம் வழிகள் வேதாகமத்தின் வழிகள் இல்லை.
எங்கேயோ பிரிந்து சென்று விட்டோம். வேதாகமத்தை நாம் ஆலயத்துக்கு எடுத்துச் செல்வது கிடையாது. அங்கிருக்கும் குருவானவர்களும் ஊழியக்காரர்களும் ஏன் கொண்டு வர என்று கேட்பதும் கிடையாது. கொண்டு வந்திருப்பவர்களுக்கு புஸ்தகத்தை திறந்து அதை சேர்ந்து வாசிகளை சொல்வதும் கிடையாது. ஏனென்றால் இந்த வேதத்தின் ரகசியங்களை அறிந்து கொண்டால் தேவன் பேசுகிற சத்தங்கள் எல்லாம் நமக்கு கேட்டுவிடும். இதனால் தந்திரமாக பிசாசானவன் நம்மை எடுத்து வராமல் வைத்திருக்கிறான், ஊழியக்காரர்களை சொல்ல விடாமல் வைத்திருக்கிறான். நாம் வேதத்தை புரி படித்துக் கொள்ளாதபடி குடும்பத்தில் நாம் அதை படிக்காமல் இருக்கிறோம். எப்பொழுது யோவான் அழுகிறார். அழுத பிறகு அப்பொழுது ஒரு வானதூதன் வந்து சொல்லுகிறார், இதோ இந்த முத்திரையை உடைக்கவும் அதில் உள்ள வார்த்தைகளை வாசித்து விளக்கம் தரவும் யூத ராஜசிங்கம் வந்திருக்கிறார் என்று சொன்னவுடனே அவர் அழுகையை நிப்பாட்டுகிறார். இப்படியாக வேதத்தை படிப்பதற்கு எவ்வளவோ வாஞ்சியுள்ள நாம் ஒரு யோவானை பார்க்கிறோம். முதலில் தானியேலை பார்த்தோம். அவர் வியாதிப்பட்டிருந்தார், வேதத்தை தெரியவில்லை என்று நாம் இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம். யோவானை பார்க்கிறோம், அவர் அழுது கொண்டிருந்ததை பார்க்கிறோம். இப்படியெல்லாம் வாஞ்சியாக உள்ள நம்முடைய முந்தின அப்போஸ்தலர்களின் வழியில் வந்திருக்கிறதாக சொல்லப்படும் நம்முடைய திருச்சபை மக்கள் எவ்வளவு வாஞ்சியாக இருக்கிறோம் என்பதை சற்று சிந்தித்து பார்ப்போம். மூன்றாவதாக கடைசியாக நாம் திருத்தூதர் பணியில் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டிலே எத்தியோப்பிய ஒருவன் எருசலேமில் ஆண்டவரை பணிந்து கொண்டு திரும்பிச் செல்லும் வழியிலே ஒரு ரதத்தில் உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தை படித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அவன் ஒரு கந்தாகி என்ற ஒரு எத்தியோப்பியருக்கு ட்ரெஷரர், அதாவது ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கிற ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிற அவன் அவன் ரதத்தில் திரும்பி வரும் பொழுது உட்கார்ந்து வேதத்தை படிக்கிறான். இன்றைக்கு எத்தனை பேர் நாம் பஸ் பேருந்துகளிலும் ட்ரெயின்களிலும் பிரயாணம் செய்கிறோம். எத்தனை பேர் வேதத்தை முதலில் கையில் எடுத்துக் கொண்டு போகிறோம்? எடுத்துக்கொள்ள எவ்வளவு வெட்கப்படுகிறோம். நாம் ஆலயத்துக்கே எடுத்துக்கொண்டு வருவது கிடையாது. டிராவலில் எப்படி எடுத்துக்கொண்டு போவோம்? அப்படியே எடுத்துக்கொண்டு எடுத்து படிப்போமா? வெக்கம் பிடுங்கி தின்று விடுமே நம்மை. எப்படிப்பட்ட கத்தோலிக்க வாழ்வை வாழ்கிறோம் என்று அறிந்து கொண்டு இருப்போமா? இன்றைக்கு செல்போன்கள் எல்லாம் வந்துட்டு செல்போனில் உட்கார்ந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் பார்க்கிறோம். ஏன் செல்போனில் இருக்கும் அந்த பைபிளை எடுத்து வாசிக்க கூடாதா? வாசித்தால் கேவலமாகி விடுவோமா? நாம் எப்படி நாம் நினைத்திருக்கிறோம்? ஆண்டுடைய வார்த்தையை வாசித்தால் ஒரு கத்தோலிக்கன் கேவலமாய் போயிடுவானாம் என்றெல்லாம் எத்தனையோ பேர் நடைபாதை செல்கிறார்கள். எத்தனை பேர் நடைபாதை செல்லும் பொழுது வேதத்தை கையில் எடுத்து செல்கிறார்கள்? எத்தனை இடத்தில் உட்கார்ந்து வேதத்தை வாசிக்கிறார்கள்? ஆலயத்துக்கு செல்கிறார்கள், வேதத்தை வாசிக்கிறார்கள். வேதத்தை எடுத்து சொல்வது அவர்களுக்கெல்லாம் ஒரு கேவலமாக போகிறது, ஒரு இழிவான எண்ணமாக போய்விடுது. இங்கே அந்த பெரிய ஆஸ்தி உள்ள அவன் அதை எடுத்து வாசிக்கிறான். அர்த்தம் புரியவில்லை அவனுக்கு. பிலிப்பை ஆண்டவர் அங்கே அனுப்புகிறார். பிலிப்பு அங்கே சென்று அதன் அர்த்தத்தை விளக்குவான் என்று காட்டுன அர்த்தத்தை விளக்கி இயேசுதான் அவர், கத்தரிக்கப்பட்ட மயிலுள்ள ஆட்டுக்குட்டி போல் நிற்பது இயேசுதான் என்று விளக்கிச் சொல்லி அவனுக்கு ஞானஸ்தானம் கொடுத்துவிட்டு வேதத்தை படித்துவிட்டு சொல்லிவிட்டு ஞானஸ்தானம் கொடுத்து பிலிப்பை ஆவியானவர் அழைத்துக் கொண்டு சென்று விடுகிறார் வேறு இடத்துக்கு. அவரை காணாமல் அந்த மன்னன் அந்த அந்த மந்திரி திரும்பி தன் ஊருக்கு சென்று விடுகிறான். இப்படியாக வேதத்தில் வாஞ்சி உள்ள அவன் பிரயாணத்தின் போதும் ஒரு பைபிளை கையில் வைத்துக் கொண்டு வாசித்துக் கொண்டு. இன்றைக்கு அன்பு சகோதரனே, சகோதரியே, நான் ஒரு பாரம்பரிய கிறிஸ்தவன், பரம்பரை கிறிஸ்தவன், கத்தோலிக்க கிறிஸ்தவன், எங்கள் திருச்சபை தான் இயேசு ஆரம்பித்தது, எங்கள் திருச்சபை தான் பேதுருவின் மேல் கட்டப்பட்டது, நாம் பெருமை எடுத்துக் கொண்டிருக்கிறோமே, இந்த பெருமைக்கு இம்மியளவும் பாத்திரமாக நீங்களும் நான் இருக்கிறோமா? அல்லது வெறும் பெருமையிலேயே வாழ்ந்து கொண்டு பெருமையிலேயே கழித்துக் கொள்ளலாம் நினைத்துக் கொண்டிருக்கோமா? இந்த மூன்று பேரின் வாஞ்சைகளை இன்றைக்கு நீங்கள் பாருங்கள், மீண்டும் இதை கேளுங்கள். இன்றாவது உங்கள் மனதில் ஆண்டோடைய வார்த்தை கண்டு ஒரு வாஞ்சி, ஒரு நேசம், ஒரு பாசம் இருக்கட்டும். ஆண்டோட வார்த்தை எவ்வளவு முக்கியம் என்பதை அறிந்து கொள்ள ஆண்டவர் நாளுமாக இந்த வார்த்தைகளை நம்மோடு பேசியிருக்கிறார். இன்றைய நாளிலுமாக நாமும் நமது குடும்பத்தாரும் ஆண்டவர் வார்த்தை மேல் வாஞ்சி வைத்து பைபிளை ஒரு புனித பொருளாக மட்டும் தொட்டு கும்பிட்டு மாலை இணைத்து ஆராதனை செய்து தூபம் காட்டும் ஒரு விக்கிரமாக மாற்றிவிடாதபடி அதை ஒரு ஆண்டவர் கொடுப்பு கொடுத்த ஒரு பொருள் என்பதை படித்து அதை அறிந்து அதனை வாஞ்சி வைத்தவராக இருக்கும்படி ஆண்டவர் அழைப்பை கொடுக்கிறார். அழைப்பை ஏற்றுக்கொள்ளும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன். இயேசுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி. Praise the Lord. மீண்டும் அடுத்த வாரம் உங்களை இந்த வாரம் ஒரு குறைஞ்ச தலைப்பில் சந்திப்போம். இயேசுக்கு நன்றி.